Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, தை மாதம் இருபத்தொன்னுலேருந்து தை இருபத்தேழு. தை மாதம் இப்போது தான் ஆரம்பித்தது, கிடுகிடுகிடுன்னு என்று வந்துவிட்டது. ஒவ்வொரு வாரமும் வேந்தர் டிவி நேயர்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக நன்றி. நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், அதற்கு உங்கள் நன்றிகள். உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். வேந்தர் டிவி நிர்வாகத்திற்கும், குறிப்பாக எஸ்ஆர்எம் அண்ணன் ரவி அண்ணன் அவர்களுக்கும், பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், டெக்னிக்கல் குழு இயக்குனர் மற்றும் சிஓ அனைவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை திறம்பட எடுத்துக்கொள்ளக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்றிகள். கேள்வியில் கிரிவலம் செல்வதால் என்ன பயன்? கிரிவலம் பற்றி மக்களுக்கு ஒரு ஆர்வம். ஏனென்றால் இப்பொழுது கிரிவலம் எல்லாம் நிறைய மக்கள் போகிறாங்க. அதில் திருவண்ணாமலை உலக பிரசித்தி. ஆனால் நிறைய கிரி என்றால் மலை, அவ்வளோதான். எந்த கோயில் மலை வந்து உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த தெய்வம் அந்த மலை கோயிலில் இருக்குதோ, திருப்பதிக்கெல்லாம் மலையேறி செல்வார்கள். அது வந்து அமைப்பு. ஒரு காலத்தில் அதுலேயும் கிரிவலம் இருந்ததாக இருக்குது ஐதீகம். ஆனால் நமக்கு தெரியல. சித்த புருஷர்கள் அதிகமாக வரக்கூடிய இடங்களில் தான் இந்த கிரிவலம். மற்றபடி மலையேறி தரிசனம் தான் உண்டு. இந்த கிரிவலம் வந்து உங்களுக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக அப்போ போகணும். கூட்டத்தில் மூச்சு திணறி வேர்த்து விறுவிறுத்து பௌர்ணமிக்கு போகிறது, மற்ற முக்கியமான நாள் ஒரு ஒரு ஏரியாவிலும் இருக்குது, ஒரு நிறைய இடத்துல இருக்குது. கோயம்புத்தூரில் கூட தான் இப்போ கிரிவலம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ரிலாக்ஸாக போங்க. நடக்க முடியாதவர்கள், தேகத்தில் குறைபாடு இருப்பவர்கள்லாம் ஒரு ஆட்டோவில் போகலாம், ஒரு காரில் போகலாம். ஆனால் என்ன, செருப்பை கட்டி வச்சுட்டு ஃபோனெல்லாம் சைலண்ட் மோடில் போட்டுட்டு எந்த தெய்வத்தை சுற்றுறீங்களோ, முருகர்னா முருகர் மந்திரத்தையும், சிவன்னா சிவாய நமகன் என்று சொல்லிக்கொண்டு திரு சுத்தது தான் விசேஷம். கிரிவலம் செல்வதால் தெய்வத்தின் அருள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. மனதில் உள்ள எதிர்மறையான எண்ணங்கள், இந்த டிப்ரெஷன் போகும், ஊழ்வினைகளை நீக்கி பரம்பரையாக இருக்கிறது பிதிர்தோஷம், பூர்வ புண்ணியஸ்தான தோஷம், கர்ம தோஷம் எல்லாம் நீக்கி சகல தோஷங்களும் விலகும். கிரிவலம் செல்வதற்கான சிறப்பு தினங்கள் பௌர்ணமி என்று இருந்தாலும், ஞாயிறு என்று இருந்தாலும், அமாவாசை என்று இருந்தாலும், அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தில் கூட செல்லலாம். நீங்கள் பிறந்த கிழமையில் கூட செல்லலாம். அதெல்லாம் நம்ம மனசு சம்மந்தப்பட்டது. தெய்வத்துக்கு நாள்லாம் குறிக்காதீங்க. தெய்வம் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதனால் உங்களுக்கு எப்போ தெய்வம் உங்களை விரும்புதோ அந்த சமயத்தில் போகும். பிறந்த நாள், திருமண நாள், மூத்தோர்களின் நினைவு நாள் என வருடத்தில் எந்த நாளும் கிரிவலம் செல்லலாம். நமக்கு யாராவது ரொம்ப பிடிச்சவங்க நினைவாக சொல்லி கூட அவங்க பேரை சொல்லி கூட சுற்றலாம். நம்மளுக்காக வாழ்ந்தாங்கல்ல, நமக்காக இருந்து போயிருப்பாங்களே. தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, மாமா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, குருமார்கள் இருப்பாங்க, நல்ல ஆசிரியர்கள் இருப்பாங்க, நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. இப்பொழுது நம்ம கூடத்தில் இருக்காமல் இருப்பாங்க. அவங்கள நினச்சிட்டு கூட போகலாம். ஞானம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலும் உயர்வை தரக்கூடியது கிரிவலம். பிரச்சனைகள் நீங்கி அற்புத சக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் உலக புகழ் பெற்றது. கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல். இவ்வளோதான் விசேஷம். அதுதான் கிரிவலம். புனித மலையை சுற்றி வருவதே கிரிவலம். புரிஞ்சுதா கான்செப்டு? எந்த மலையாக இருந்தாலும் புனித மலை. அது வெட்டி எடுக்கிறாங்களாம், அதெல்லாம் வந்து இப்போ எடுத்து கொஞ்சம் நல்லா இருக்கலாம். இந்த மலையை கொள்ளை அடிக்கிறவன், கனிமங்களை கொள்ளை அடிக்கிறவன்லாம் முப்பது வருஷத்தில் காணாத போனது தான் சரித்திரம். ஏன்னா எல்லாமே தெய்வத்தினுடைய கடாட்சத்தில் இருக்கக்கூடிய, அது வந்து இயற்கை தெய்வம். அது தெய்வத்தின் ஒரு ரூபமாக தான் இருக்கும். அதுதான் இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய விஷயம். உயிரிழப்பு ஏற்பட்டவர்கள் தான் இந்த குடும்பத்தில் உறுப்பினர்களில் உயிரிழப்பு ஏற்பட்டவர்கள் ஒரு வருடத்திற்கு கிரிவலம் செல்லக்கூடாது என்ற ஒரு ஐதீகம். அது கூட உங்களுடைய இந்த வேத விற்பனர்கள் உங்கள் குடும்பத்துக்குன்னு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு செஞ்சுக்கிங்க. அதிலே நிறைய பேருக்கு நிறைய முரண்பாடுகள் உண்டு. அதுக்குள்ளெல்லாம் நான் வரல. செல்வி சொல்லிட்டாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு டிபேட் வைக்காது. அதெல்லாம் உங்கள் தலைமுறை, உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க அவங்க சொல்கிறது தான். நாங்கள்லாம் அத்தாரிட்டி கிடையாது. நாங்கள் என்ன நடைமுறையோ அதை சொல்கிறோம். அதனால் போனால் என்ன ஆகும்னா தப்பெல்லாம் கிடையாது. அவங்க அது அவங்களோட இப்போ தான் நம்ம சொன்னோம்ல, நமக்கு இழந்தவங்க பேரை கூட சொல்லிகிட்டே சுத்த மாட்டோம். அது அவங்களுக்கு ஒரு ஆத்ம ரீதியான நல்லது தான். எதுவுமே தெய்வத்துக்கு செய்கிறது குறை கிடையாது. தெய்வம் உடனே வேலை வச்சு குத்துறது, வண்டி ஆக்சிடெண்ட் ஆக்குறதெல்லாம் தெய்வம் வேலை கிடையாது. தெய்வம் என்றாலே நம்மளை மன்னித்து அருள்வது தான் தெய்வம். அதுதான் இந்து தர்மத்தில் இருக்குது, புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்ததாக கிரிவலம் செல்வர்கள் ஆலயத்தின் சுற்றுச்சூழலை மனதில் கருதி குப்பைகளை தவிர்ப்பது, அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் அந்த கிரிவலம் போனவோட மகிமையே போயிடும்.
அந்த கிரிவலம் செய்ய சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாளில் மட்டும் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து கண்டிப்பாக தண்ணி பாட்டில்லாம் கூட ஓவராக குப்பை தொட்டியில் கரெக்டாக போடுறது நல்லது. வயதானவர்கள், கை குழந்தை வைத்திருப்பவர்கள் கூட்ட நெரிசலை தவிர்த்து மனதார வேண்டி கொண்டாலே போதும். இல்லைன்னா ஆட்டோவோ இல்லை காரோ இல்லை டூ வீலரோ போகிறச்சு செருப்பை கட்டிட்டு போகணுன்றது தான் முக்கியம். இது பண்ணாவே கிரிவலத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கிறதுக்கும், மனதில் தெளிவு பிறக்கிறதுக்கும், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சங்கடங்கள், மனப்பிரமைகள் நீங்குவதற்கும் கிரிவலம் உதவும். அடுத்ததாக நிறைய பேர் கேள்வி, என்ன கேள்வி? பிரதோஷம். முந்தையெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிரதோஷத்தை பற்றி பேசுனீங்க, திருப்பி சொல்லுங்கள். அதனால தான் இந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த வார பலனில் பிரதோஷத்தை பற்றி பேசுகிறோம். பிரதோஷம் வெறுவது விரதம் என்பதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கேன். அதனால் சிவனின் விரதங்களில் மிக மிக முக்கியமானது பிரதோஷ விரதம். இது ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை, தேய்பிறை, ரெண்டு பிறை உண்டு. அமாவாசைக்கு பிறகு, பௌர்ணமிக்கு பிறகு, ரெண்டு ஆகிய ரெண்டு பட்சங்களில் வருகின்ற திரியோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன்பாக வருவதுதான் பிரதோஷ நேரம். அதுதான் அதனுடைய கான்செப்ட். பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் மட்டும்தான் கும்பிடணும்னு கிடையாது. பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள் அதிகாலையே எழுந்து நீராடி சிவாலயத்துக்கு போகிறதோ அல்லது வீட்டிலேயே விளக்கேற்றி சிவமந்திரத்தை உச்சரிப்பதோ விசேஷம். அந்த பிரதோஷ நாளில் சிலர் விரதம் இருப்பதெல்லாம் ரொம்ப அற்புதம். சுகர், பிபிஎல்லாம் இருந்து விரதம் இருக்காதீங்க. நீராகாரங்கள், லைட்டான உணவு எடுத்துக்கிறது நல்லது. அந்த பிரதோஷ நேரத்தில், அதாவது நம்மளால் விரதம் இருக்க முடியுமா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு கூட விரதத்தை முடிச்சுக்கிறது அது வந்து ரொம்ப சிறப்பு. ஆனால் அதெல்லாம் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். பிரதோஷ நேரமான மாலை நாலரை மணிக்கு சிவனாலயம் சென்று உள்ளம் உருகி அஞ்சு எழுத்து மந்திரம். என்ன மந்திரம்? சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமகன்னு ஓதி வழிபட வேண்டும். சிலர் தேவாரம் பாடல்கள் பாடுவீங்க, சிலர் க கோளர் பதிகத்தை சொல்லுவாங்க, சிலர் வந்து ஏதாவது சிவனுடைய மந்திரம் தான் எவ்வளோ இருக்குது, திருமந்திரத்தை சொல்கிறது உங்களுக்கு பிடித்தது, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். பிரதோஷ பாடல்கள் இருக்குது. அதே போல் பஜன் உண்டு. பிரதோஷ நேரத்தில் சில சிவ கோயில்களெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. இப்போ சாதாரண சிவன் கோயிலே நூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. பிரதோஷ காலத்தில் சிவனையும் நந்தி தேவரையும் வழிபடுவதனால் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்குன்னு சொல்கிறாங்க. இந்த பாவம் நீங்கிறது தான் பிரதோஷத்தினுடைய மகிமை.
பிரதோஷத்தில் நம்ம அள்ளி கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு இவ்வளோ நாள் இருந்த பாவ விமோசனம் கிடைக்குமா. பிரதோஷங்களில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மகா சனி பிரதோஷம் என்பார்கள். என்ன பிரதோஷம்? மகா சனி பிரதோஷம். அபிஷேக பிரியரான சிவனுக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை, பஞ்சாமிர்தம் செய்து கொடுத்தாலோ அல்லது வாங்கி தந்தாலோ, பச்சரிசி மாவு அதெல்லாம் ரொம்ப முக்கியம். கரும்பு சாறு இதெல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கொடுக்கணும். தந்தால் மிகவும் விசேஷம். சிலர் கங்கா ஜலம் கூட கொடுப்பீங்க. அது அவங்கவுங்க வசதி வாய்ப்பை பொறுத்து. என்னால் ஒன்றுமே முடியல, எதுவும் இல்லை, ஒரு அருகம்புல்லும் வில்வ இலையும் கொடுத்தாவே, அருகம்புல் விநாயகருக்கும் வில்வ இலை சிவனுக்கு கொடுத்தாவே அதுவே அந்த பிரதோஷத்தில் போதுன்றாங்க. சிவன் நந்தி அபிஷேகங்கள் முடிந்து பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரனை ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவது பார்ப்பது சிறப்பு. இந்த வலம் வருகின்ற சமயத்தில் ஒரு கைப்பிடிப்பது, சுமப்பது அதை விட சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். எதுக்கு? பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் எல்லா பிரதோஷமும் கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்களால் முடிஞ்சு வருஷத்துக்கு ஒரு பிரதோஷம் இல்லைன்னா ரெண்டு பிரதோஷத்தில் கலந்துக்கினா கூட விசேஷமான அனுகூலமும் விசேஷமான சந்தோஷமும் நிச்சயமாக ஏற்படும். பிரதோஷ காலத்தில் பிரதோஷம் என்பது வாழ்க்கையில் நமக்கு அருள்பாலிக்கிறது இல்லை, நமக்குள்ளான பிரச்சனைகள், நமக்குள்ளான பாவங்கள், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள், பிதிர்தோஷத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், தாய்வழி தோஷங்கள், தந்தை வழி தோஷங்கள், ஏதாவது அறிந்தும் அறியாமல் செய்த தோஷங்கள் எல்லாம் நீங்குவது தான் பிரதோஷம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அதனால தான் இந்த பிரதோஷத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம் முன்னோர்கள் கொடுத்தார்கள். அதனால் வருஷத்துக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு பிரதோஷத்தில் கலந்துக்குங்க. இல்லைன்னா மாதத்துக்கு ஏதாவது ஒரு பிரதோஷம் கலந்துக்குங்க. இல்லைங்க எனக்கு பிரதோஷம் ரொம்ப பிடிக்கும், நான் ரெகுலராக கலந்துக்கிறேன்னா அதோட விசேஷம். அந்த கோயிலில் நான் அந்த பிரதோஷ காலத்தில் பக்தர்களுக்கு உதவுவது, அன்னதானத்துக்கு உதவுறது, விபூதி கொடுக்கறது, பொட்டலம் கொடுக்கறது, பாலில் பிரித்து கொடுக்கறது, அண்டாவில் கொட்டுறது, இந்த பஞ்சாமிரத்தை கலக்கி கொடுக்கறது, இது போல் வாலண்டியரி ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிக்கினே இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சாதாரண ஒரு வேஷ்டி, சாதாரண ஒரு ஷர்ட்டை கொடுத்து வேலையாட்கனாக, சிவனை ஆட்கொண்ட வேலையாட்கனாக, சிவனடியாராக, சிவனுக்கு அடிமைப்பட்டு கோயிலில் குடும்பத்தை பற்றி நினைக்கிறது, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா நினைக்கிறது, ஃபோனை எடுத்து எடுத்து பேசிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் பிரதோஷ காலத்தில் சிவாய நமக, சிவாய நமக, நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக என்று சிவனை பற்றியே பேசி கொண்டிருப்பது, சிவனுக்கு முதல் மகனாக இருக்கக்கூடிய விநாயகரை பற்றி நினைப்பது, முருகரை பற்றி நினைப்பது, தேவியை பற்றி நினைப்பது, கோளர் பதிகத்தை சொல்வது, திருஞான சம்பந்தரை பற்றி நினைப்பது, இதுபோல் சிவனடியார்கள் எல்லாம் நினைப்பது, எந்த ஆலயத்தில் இருந்தாலும் ராமேஸ்வரம் என்று நினைத்து கொள்வது, திருவண்ணாமலை என்று நினைத்து கொள்வது, பஞ்சபூத ஸ்தலங்கள் பேரை சொல்வதெல்லாம் பிரதோஷ காலத்தில் விசேஷமும் அனுகூலமும் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்படும். பச்சரிசி மாவுன்னா என்ன அர்த்தம்? ஏன் பச்சரிசி மாவை செல்வி கொடுக்க சொல்கிறாருன்னா, அபிஷேக பொருளில் பச்சரிசி மாவுக்கு தான் உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடிய பலம் இருக்குது. அதனால் நம்ம மனித வாழ்க்கையில் கடன், ஏதாவது ஒரு கடன், பணக்கடன் மட்டும் நினச்சிக்காதுங்க, ஏதாவது ஒரு கடன் யாருக்காவது நம்ம இருப்போம். இந்த கடனை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய அதி அற்புதமான பரிகாரம் பச்சரிசி மாவு. கரும்புச்சாறு தேக ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்தும் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. மஞ்சள் கொடுப்பது, நல்லெண்ணெய் கொடுப்பது, அதே போல் வந்து சாமான்கள் அபிஷேக பொருள் கொடுப்பது, ஓம திரவியங்கள் கொடுப்பது, அருகம்புல் கொடுப்பது, வில்வ இலை கொடுப்பது, கங்காஜலம் கொடுப்பது, பால் கொடுப்பது, தேன் கொடுப்பது, பன்னீர் கொடுப்பது என்ற அபிஷேக லிஸ்ட்டாக இருக்கும். சந்தன பொருள் கொடுப்பது, சந்தனத்தை கொடுப்பது, அரைச்ச சந்தனத்தை வாங்கி கொடுப்பது, சுத்தமான மஞ்சள் கலப்படம் இல்லாமல் மஞ்சளை தேடி கொடுப்பது, விபூதி கொடுப்பது, இதெல்லாம் வேறு வேறு லெவலுக்கு விசேஷம் இருக்கும். அபிஷேக பொருளெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. ஒரு பிரதோஷத்துக்கு ஒரு பொருள் கொடுங்க, அடுத்த பிரதோஷத்துக்கு அது என்ன கொடுக்குறீங்கன்னு எழுதி வச்சுக்கோங்க. டேட்டு வச்சு இந்த பொருள் இந்த அபிஷேக பிரதோஷத்தில் கொடுத்தேன், இந்த பொருள் இன்றைக்கி கொடுத்தேன்னு ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. காலை ஃபுல்லாக கொடுத்துட்டு நீங்கள் தேடி தேடி பார்க்கலாம். அபிஷேக பொருள்னு கூகுளில் தட்டினீங்கன்னா அப்படியே வந்து விழும். அதில் எது எதெல்லாம் கொடுக்கலாம், குங்குமப்பூ கூட கொடுக்கலாம், நம்ம வசதிகளை பொறுத்தது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிவன் வந்து அபிஷேக பிரியர். எனவே அபிஷேகத்திற்கு உண்டான பிரியமான விஷயத்தெல்லாம் சிவனுக்கு செய்ய செய்ய சிவன் மனம் குளிர அந்த அபிஷேகத்தை எடுத்துக்கொண்டாலே பிரதோஷத்தில் பெரும் வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு. பழச்சாறுகள் கொடுக்கலாம். பழச்சாறுகள் எல்லாம் ரொம்ப சிவனுக்கு பிடித்த விஷயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இளநீர் வந்து மிகவும் பிடித்தமான விஷயம். அதுபோல் தயிர் ரொம்ப பிடித்தமான விஷயம். நெய் கூட சிவனுக்கு விசேஷமாக பிடிக்கும். அந்த நெய் எந்த நெய்யாக இருக்க வேண்டும் என்றால் பசு நெய்யாக, சுத்தமான நெய்யாக பசு நெய்யை வாங்கி கொடுத்து அதை சிவனுக்கு ஊற்றுவதெல்லாம் விசேஷத்தினுடைய அதி அற்புதம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எனவே பிரதோஷ நேரத்திலும் vendhar tv நேயர்களும் கிரிவலத்திலும் vendhar tv நேயர்களும் கலந்து கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், சங்கடங்கள், தேகாரோக்கிய குறைபாடுகளெல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கேள்வி பதில்.